தரமற்ற கல்வியாளர்களை பல்கலைக்கழக நிர்வாகம் அழைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை தொடர்ந்து ஆதரியுங்கள். ஐநா உறுப்பு நாடுகளுக்கு Malaysia வலியுறுத்து. கோலாகுபு பாரு இடைத்தேர்தலில் மூடா, PSM ஆகிய கட்சிகள் போட்டியிடவில்லை. ஹெலிகாப்டர் விபத்து குறித்து அருவருக்கத்தக்க பதிவு செய்த வியாபாரிக்கு அபராதம். 12வது மாடியில் இருந்து விழுந்த சிறுமி மரணம். அமெரிக்காவை சேர்ந்த சர்ச்சைக்குரிய கல்வியாளரை பல்கலைக்கழக நிர்வாகம் அழைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அவர் ஒரு தரமற்ற கல்வியாளர் என்றும் தனித்துவமான சாதனைகளை மேற்கொண்டவராக அவர் தெரியவில்லை என்றும் அவர் கூறினார். புரோ இஸ்ரேல் அல்லது இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு கொண்ட இம்மாதிரியான கல்வியாளர்களை உள்ளூர் பல்கலைக்கழகங்களுக்கு பேச அழைத்திருப்பதை தவிர்க்கலாம் என்றும் பிரதமர் கூறினார். முன்னதாக வெளிநாட்டு பேச்சாளர் அழைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் மலாயா பல்கலைக்கழகம் பெரும் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இதனால் மலாயா பல்கலைக்கழகம் இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மன்னிப்பு கோரியது. ஐநா சபையின் கீழ் உறுப்பு நாடாக இணைவதற்கான பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்தை மற்ற உறுப்பு நாடுகள் ஆதரிக்க தவறியதற்கு Malaysia வருத்தம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன நிலத்தை இஸ்ரேல் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்ததன் மூலம் மேற்கு ஆசியாவில் நிலவும் உறுதியற்ற தன்மைக்கான முக்கிய காரணத்தை நிவர்த்தி செய்வதில் ஐநாவில் பாலஸ்தீனம் இணைவது ஒரு முக்கிய கூறு என்று ஐநாவுக்கான மலேசிய பிரதிநிதி Dato Doctor Ahmad Faizal Mohamad தெரிவித்தார். மற்ற நாடுகள் பாலஸ்தீனத்தின் அங்கத்துவத்தை ஆதரிக்க வேண்டும் என்று Malaysia கருதுகிறது. பாலஸ்தீன மக்கள் பல ஆண்டுகளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கீழ் பாலஸ்தீன உரிமைகள் மீறப்பட்டு நிலம் அபகரிக்கப்பட்டதால் அவதிப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஐநாவில் முழு உறுப்பினராவது பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை நிறைவேற்ற உதவுவதாகவும் அவர் கூறினார். எதிர்வரும் மே 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும் கோலாகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் மூடா, PSM ஆகிய கட்சிகள் போட்டியிடாது என்று இரு கட்சிகளும் கூட்டமாக அறிவித்துள்ளது. நடப்பு ஒற்றுமை அரசாங்கத்தின் அடைவு நிலையை மக்கள் மதிப்பீடு செய்யும் வகையில் இந்த தேர்தலில் இரு கட்சிகளும் போட்டியிடவில்லை என்று தெரிவித்துள்ளது. மக்களின் பிரச்சினைகளை முன்னெடுப்பதை காட்டிலும் இரு வாரங்களில் தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்ளவிருப்பதாகவும் அவ்விரு கட்சிகளும் தெரிவித்துள்ளது. கோலாகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலின் வேட்புமனு தாக்கல் நாளை ஏப்ரல் 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
லுமுட்டில் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பாக சமூக ஊடகத்தில் அருவருக்கத்தக்க வகையில் கருத்து தெரிவித்த வியாபாரிக்கு தைப்பிங் செஷன்ஸ் நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. இணைய வியாபாரியான அவருக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு 23,000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. அவர் அபராதத்தை செலுத்த தவறினால் 36 வயதுடைய முகமது சைஃபுடின் 3 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை TLDM helicopter விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். அவர்களின் மரணம் குறித்து விபத்து குறித்து சமூக ஊடகத்தில் அவ்வாடவர் தவறான கருத்தை பதிவிட்டிருந்தார். 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லுடக சட்டத்தின் செக்ஷன் 233 உட்பிரிவு 3 கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜொஹூரில் அடுக்குமாடி வீடமைப்பு பகுதியில் 12வது மாடியில் இருந்து தவறி விழுந்த 5 வயது சிறுமி மரணமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை 6:30 மணிக்கு நிகழ்ந்ததாக மாநில காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் உயிரற்ற உடல் 6வது மாடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பள்ளியிலிருந்து இன்னொரு பிள்ளையை அழைத்து வர சென்ற 32 வயதான பெண் சிறுமியை வீட்டில் தனியே விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. பூட்டப்படாத கதவை திறந்து சுவரில் ஏறி பின்னர் சிறுமி கீழே விழுந்ததாக நம்பப்படுகிறது. சம்பந்தப்பட்ட பெண் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார்.